Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான எதிர்பாராத நேரத்தில் நடந்த நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறது ரொம்ப எதிர்பார்க்காத ஒரு சம்பவம். ராத்திரி நேரத்தில் கட்டில் படுத்த ஒரு வயசானவர் வீட்டுக்குள்ளே தூங்கிட்டு இருக்கிறாரு. திடீர்னு அந்த சுவரே கீழே இடிஞ்சு விழுது. இந்த மாதிரி பாதிப்புகள் மழைக்காலங்களில் தான் அதிகம். சுவரில் ஈரம் பட்டு பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நனைஞ்சிருக்கும். ராத்திரி நேரத்தில் நம்ம இதை கண்டுக்காம நல்லா தூங்கிட்டு இருப்போம். ராத்திரி மழையும் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துருது. நல்ல வேளை இவருக்கு எதுவுமே ஆகலை. இங்கே நம்ம பார்க்குறது நம்பவே முடியாத ஒரு சம்பவம். இந்த நாய் வீட்டில் இருக்கிற ஒரு பவர் பேங்கை தூக்கிட்டு வருது. இந்த பவர் பேங்கில் நம்ம நிறைய சார்ஜ் போட்டு வச்சுக்கலாம். ஃபோனில் சார்ஜ் இல்லாத நேரத்தில், கரண்ட் இல்லாத நேரத்தில் இது மூலமாக சார்ஜ் பண்ணிக்கலாம். தூக்கிட்டு வந்த நாய் சும்மா வச்சு விளையாடாமல் அதை நல்லா நறுக்கு நறுக்குன்னு கடிச்சிருக்கு. கடிச்ச வேகத்தில் உள்ளே இருந்த பேட்டரி அவ்வளவுதான். இந்த சம்பவம் எப்படி தான் நடந்தது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அங்கே இருக்கிற சிசிடிவி கேமராவை பார்க்கும்போது தான் இந்த விஷயமே தெரிஞ்சிருக்கு. ஒரு டாக் விளையாடுறதுக்காக தூக்கிட்டு வந்த பொருள் கடைசியில் இவ்வளோ பெரிய சம்பவமாக மாறி இருக்கு. இங்கே இந்த வீடியோவில் சமையல் பண்ணிட்டு இருக்கிற ஒரு லேடியை தான் பார்க்குறோம். எண்ணெயில் போட்டு என்னவோ பொரிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து யாரோ ஃபோன் பண்ண ஃபோனை கையில் எடுத்தவங்க டக்குன்னு கை வழுகி எண்ணெயிலே ஃபோன் விழுந்துடுச்சு. ஃபோனும் சேர்ந்து எண்ணெயில் கொதிக்கிற நிலமை தான். கடைசியில் அந்த ஃபோனை எடுத்துடலாம் அப்படின்னு பார்த்தா அதுக்கு இவ்வளோ நேரம் ஆகுது. அந்த இடுக்கியில் வரமாட்டேன்னு அது வழுக்கி வழுக்கி போயிருக்கு. கடைசியில் எப்படியோ அந்த ஃபோனை பொரிச்சு எடுத்துருக்குறாங்க. இங்கே பைக்கில் போயிட்டு இருந்தவர் தூரத்தில் ஒரு விலங்கு நடந்து வரதை பார்த்ததும் அப்படியே பைக் நிறுத்திருக்கிறாரு. அந்த வெளிச்சத்துல தான் தெரிஞ்சது. அதோட நடையே கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருந்தது. காட்டு விலங்கு அப்படிங்கிறது தெரிஞ்சது. ஆனால் அது ஒரு சிங்கமாக இருக்கும்னு நினச்சி கூட பார்க்கல. ஆனால் நல்ல சிங்கம் தான். வந்த வேகத்தில் அப்படியே மதிலெட்டி தாவி அந்த பக்கம் போயிருக்கு. இங்கே இந்த வீடியோவில் கையை மேலே தூக்குனது ஒரு குத்தமாக கையை தான் மேலே தூக்குனாங்க. அப்படியே அங்கே இருந்த கண்ணாடி கதவு உடஞ்சி சில்லு சில்லாக போயிடுச்சு. நம்ம கை தூக்குறதுல இவ்வளோ பவர் இருக்கா அப்படின்னு யோசிக்கிற மாதிரி ஒரு மொமெண்ட் தான். இது உடையிற அளவுக்கு அப்படி என்னதான் பண்ணீங்கன்னு கேட்கறதுக்கு எல்லாரும் ஓடி வந்தாங்க. ஆனா நான் ஒண்ணுமே பண்ணல, கையை மட்டும் தான் தூக்குனேன் அப்படின்னு சொன்னா யாராவது நம்ப போறாங்களா? அங்கிருந்து சிசிடிவி கேமரா மட்டும் தான் அவங்களுக்கு சாட்சி. எங்க இந்த வீடியோல ஒரு ஹோட்டல்ல பாக்குறோம். எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. தரையோட தரையா என்னவோ ஊந்து போயிட்டு இருக்கு. ஆனா அது அந்த தரையோட கலர்ல இருந்ததுனால யாருக்கும் தெரியல. திடீர்னு டேபிளுக்கு கீழே போகவும் அங்கிருந்தவர் பார்த்துட்டாரு. அது ஒரு நீளமான பாம்பு. பாம்புன்னு சொல்லி முடிக்கல, அவ்வளவுதான். எல்லாரும் எங்க போறோம்னு தெரியாம அந்த அளவுக்கு ஓட்டம். எங்க இந்த வீடியோல ஒரு புத்திசாலி பையனை தான் பாக்குறோம். இங்க உட்காந்து போன்ல விளையாடிட்டு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இந்த ரூமுக்குள்ள ஒரு சிறுத்தை நுழைஞ்சது. இதை பார்த்ததும் நம்ம என்ன செய்வோம், பெரியவங்களா இருந்தா கூட கூச்சல் போட்டு கத்திடுவோம். ஆனா இந்த சின்ன பையன் ரொம்ப புத்திசாலித்தனமா உடனே வெளியே போய் கதவை சாத்திட்டான். கதவை பூட்டிட்டதுனால அது இப்போ எங்கேயும் தப்பிக்க முடியாது. இதுவே பூட்டாம போயிருந்தா அது அங்க எங்க ஓடிட்டு இருக்கும். ஒரு செகண்ட் கூட யோசிக்காம செஞ்ச ரொம்ப புத்திசாலித்தனமான வேலை இது. இதே மாதிரி ஒரு சம்பவம் தான் இங்க. வீட்டுக்குள்ள நுழையிறதுக்கு யாரோ முயற்சி பண்றாங்க. இதை பார்த்ததும் இந்த லேடி உடனே ரொம்ப தைரியமா செயல்பட்டு இருக்கிறாங்க.
சாதாரண நபரா இருந்தா பதட்டமாயிருவாங்க. ஆனா இவங்க அடுத்து நம்ம செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படிங்கிறத மட்டும் யோசிச்சு மொத்த பலத்தையும் ஒன்னா கூட்டி அந்த கதவை பூட்டி இருக்கிறாங்க. திரும்ப இங்க வராத அளவுக்கு இந்த சோஃபாவெல்லாம் தூக்கி இழுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் போன் எடுத்து தகவலும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க போட்ட சத்தத்திலையும் போன்ல எல்லாருக்கும் தகவல் சொல்லிட்டாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் உள்ள வர முயற்சி பண்ணவங்க கூட ஓடி போயிட்டாங்களாம். அங்கிருந்து சிசிடிவி கேமராவில் இந்த சம்பவம் அப்படியே பதிவாயிருக்கு. ரொம்ப தைரியமான பெண்மணி தான். எங்க இந்த வீடியோல தூரத்துல இருந்து ஒரு சிறுத்தை ஓடி வரதை பார்த்ததும் இவரு அதை விட வேகமா வந்து கேட்டை பூட்டியிருக்கிறாரு. அப்பாடா இனி எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு திரும்புறதுக்குள்ள சிறுத்தை கேட்டையே உடைச்சிருக்கு. இங்க இவரு கதவை திறந்துட்டு வெளியே வந்தாரு. வந்த வேகத்துல ஒரே ஓட்டமா உள்ள போய் கதவை சாத்திட்டாரு. என்னவா இருக்கும்னு யோசிக்கிறதுக்குள்ள முன்னாடி வந்து நின்னது ஒரு பெரிய யானை. வந்த யானை அங்க இருக்கிற இடத்த சுத்தி சுத்தி பார்க்க ஆரம்பிச்சது. காய போட்ட துணியெல்லாம் காஞ்சிருக்கா, இது என்ன வண்டி அது என்ன வண்டின்னு எல்லாத்தையும் தொட்டு பார்த்துட்டு நல்ல நிதானமா வேடிக்கை பார்த்துட்டு நிக்குது. எல்லாமே புது புது பொருட்களா இருக்கு. பாக்குறதுக்கே அந்த யானைக்கே ஆச்சரியமா தான் இருந்திருக்கும் போல. நடக்கிறதுக்கு இடமே இல்லையே அப்படின்னு ரொம்ப சலிச்சுக்கிட்டு நடந்து போகுது. அடுத்ததா இங்க இந்த வீடியோல எரும மாடுகளை மேய்ச்சி கொண்டு வராங்க. இவரு முதல்ல இந்த மாடை கொண்டு வந்துட்டாரு. பின்னாடி ஒரு மாடு கொஞ்சம் தாறுமாறா வந்துட்டு இருந்தது. அதை பிடிக்கிறதுக்கு போறதுக்குள்ள ரெண்டு மாடுமே ஓரளவு கட்டுப்பாடு இல்லாம போயிடுச்சு. இது இங்க போக அது அங்க போகன்னு கடைசியில ஒருத்தர் ஹெல்ப்புக்கு வந்திருக்கிறாரு. நல்ல வேளையா இழுத்து கொண்டு போயிட்டாரு. மாடுகளை மேய்ச்சலுக்கு கூட்டிட்டு போயிட்டு வந்தாலும் அதோட மனசுல என்ன நினைக்குது அப்படின்னு நம்ம ஏற்கனவே தெரிஞ்சுக்கிற ஒரு நபரா இருக்கணும். மாடு மேய்க்கிறது ஈஸின்னு சொல்லுவோம். ஆனா அதுல இருக்கிற கஷ்டங்கள் அதை செய்யறவங்களுக்கு தான் தெரியும். இங்க இந்த வீடியோல நம்ம பாக்குறது எல்லாரும் அருவியில குளிச்சிட்டு இருக்கிறாங்க. திடீர்னு ஒரு சத்தம் கேட்டது. தண்ணி நிறைய வரப்போகுது, எல்லாரும் ஓரமா போங்கன்னு. நல்ல வேளையா எல்லாரும் உடனே அலர்ட் ஆயிட்டாங்க. ஆனா சொல்லி முடிக்கிறதுக்குள்ள இவ்வளவு வேகமா தண்ணி வரும்னு யாரும் எதிர்பார்க்கல தான். மெதுவா தான் நகர்ந்து போனாங்க. அதுக்குள்ள தண்ணி கடகடன்னு வந்துடுச்சு. நல்ல மழை பெய்யற நேரங்கள்ல இந்த மாதிரி அருவியில குளிக்காம இருக்கிறதே நல்லதுதான். ஒரே செகண்ட்ல கரபுரண்டு ஓடுனா என்னதான் செய்ய முடியும்? ஒருத்தர் நடுவுல மாட்டிக்கிட்டாரு. நாலு பக்கமும் சுத்திலும் தண்ணி தான். எப்படிதான் தப்பிச்சு வர்றது? இங்க இந்த வீட்டை பார்த்து வேகமா ஓடி வந்தது ஒரு முதல. அந்த முதல்ல இந்த இடம் தான் கரெக்டா இருக்கு அப்படின்னு வீட்டு வாசல்லே படுத்து தூங்க ஆரம்பிச்சிருக்கு. கதவை திறந்து பார்த்தவங்க உடனே கதவை பூட்டிட்டு உள்ள போயிட்டாங்க.